Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா propose day, தமிழ் சினிமாவின் சிறந்த ப்ரொபோஸ் சீன்கள். இதில் உங்களுக்கு பிடிச்ச படம் இருக்கான்னு பாருங்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உலக சினிமா மட்டுமல்ல, தமிழ் சினிமாவிலுமே பல்வேறு விதமான காதல் உறவுகள் பற்றி விவாதிக்கப்பட்டுள்ளது. காதல் உணர்வு எப்போதுமே மிகவும் ஸ்பெஷலானது தான். காதலின் அழகே அதனை வெளிப்படுத்தும் விதத்தில் தான் இருக்கிறது. காதலை வெளிப்படுத்துவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. அதனை மிகவும் அழகாக வெளிப்படுத்திய சில காதல் காட்சிகளுமே தமிழ் சினிமாவில் உள்ளன. காதல் படங்களுக்கு புகழ்பெற்ற மணிரத்னம், கௌதம் வாசுதேவ் மேனன் போன்றோர் படங்களில் காதல் காட்சிகளும் காதலை வெளிப்படுத்தும் விதமும் எப்போதுமே மிகவும் தனித்துவமாகவும் அழகாகவும் இருக்கும். அவர்களின் திரைப்படங்கள் மட்டுமின்றி வேறு சில இயக்குநர்களின் திரைப்படங்களுமே காதலை வெளிப்படுத்தும் விதத்தில் சில சுவாரஸ்யமான காட்சிகளை கொண்டுள்ளன. இந்த வீடியோவில் தமிழ் சினிமாவின் சிறந்த ப்ரொபோஸ் செய்யும் காட்சிகளை பார்க்கலாம். முதலில் மௌனராகம். தமிழ் சினிமாவின் கிளாசிக் படங்களில் ஒன்றான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியான மௌனராகம் தமிழ் சினிமா ரசிகர்களின் மனதில் ஒரு நீங்காத இடத்தை பெற்ற காதல் திரைப்படமாகும். திருமணத்திற்கு பிறகான காதல் பற்றி பேசிய இந்த திரைப்படத்தின் பிளாஷ்பேக்கில் வரும் கார்த்திக் மைக்கேல் தனது காதலை ரேவதியிடம் வெளிப்படுத்தும் விதம் மிகவும் குறும்புத்தனமாகவும் ரசிக்கும்படியும் இருக்கும். இந்த காட்சி தமிழ் சினிமாவின் மறுக்க முடியாத காதல் காட்சியாகும். அடுத்ததாக அலைபாயுதே. இரண்டாயிரம் ஆண்டு ரிலீஸ் ஆன இந்த ரொமான்டிக் படத்தில் ஷாலினியிடம் ரயில்வே ஸ்டேஷனில் சக்தி நான் உன்னை விரும்பலை அப்படின்னு வர வசனத்தை நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது சொல்லி பார்த்துருப்போம். அந்த அளவிற்கு இந்த ப்ரொபோஸ் காட்சி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இடம் பிடித்துள்ளது. அடுத்ததாக கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். இந்திய சினிமாவின் மிகப்பெரிய நட்சத்திரங்கள் இணைந்து நடித்த இந்த திரைப்படம் காதலின் பல்வேறு பரிமாணங்களை நமக்கு காட்டியிருக்கும். குறிப்பாக அஜித் தபு காதல் காட்சிகள் மிகவும் அழகாக எழுதப்பட்டிருக்கும். அஜித் தனது காதலை வெளிப்படுத்தும் இடமும் கிளைமேக்ஸில் என்னை கல்யாணம் பண்ணிப்பிய என்று கேட்கும் இடமும் அதற்கு மிகவும் பொருத்தமான ஏ ஆர் ரகுமானின் பின்னணி இசையும் இந்த காதல் காட்சிகளை இன்றும் மறக்க முடியாததாக மாற்றியுள்ளது. அடுத்ததாக மௌனம் பேசியது. ஆண்களின் காதலை பற்றியே பேசி வரும் திரைப்பட உலகில் ஒரு பெண்ணுடைய காதல் எவ்வளவு ஆழமானது மற்றும் அழகானது என்பதை இந்த திரைப்படத்தின் கிளைமேக்ஸ் கூறியிருக்கும். படத்தின் மொத்த கதையும் கடைசி ஒரு நிமிடத்தில் மாறும். இந்த திரைப்படம் காதலர்களுக்கு எப்போதுமே ஸ்பெஷலானதுதான். அடுத்ததாக பருத்தி வீரன். தமிழ் திரைப்பட வரலாற்றில் பருத்தி வீரன் ஒரு மறக்க முடியாத படமாகும். அதுவரை முரடனாக மட்டுமே இருக்கும் பருத்தி வீரன் முத்தழகின் காதலை உணர்ந்து தன்னுடைய காதலை புல்லடிச்சும் போதையில்லை கவிதை சொல்லி வெளிப்படுத்தும் காட்சி தமிழ் சினிமாவின் மறக்க முடியாத காட்சியாகும். அடுத்ததாக வாரணமாயிரம். இந்த படத்தில் காதல் காட்சிகளுக்கு இப்போதுமே மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கிறது.
Hi Malini, I am Krishnan என்று தனது காதலை பார்த்தவுடனேயே சொல்லும் இந்த காட்சியை நாம் நிச்சயம் ஒரு முறையாவது முயற்சித்து பார்த்திருப்போம். இதே திரைப்படத்தில் வரும் ட்ரெயின் காதல் காட்சியும் அற்புத அற்புதமானதாக இருக்கும். ஒரே திரைப்படத்தில் இரண்டு ப்ரொபோஸ் காட்சியும் மறக்க முடியாததாக இருக்கும். அடுத்ததாக காவலன். தளபதி விஜய் பல ரொமான்டிக் திரைப்படத்தில் நடித்திருந்தாலும் அதில் காவலன் படத்திற்கு எப்போதுமே தனி இடம் உண்டு. ஃபோனிலேயே காதல் செய்யும் விஜயின் கதாபாத்திரம் நைன்டிஸ் கிட்ஸுகளுக்கு மிகவும் பிடித்ததாக இருந்தது. பார்க்கில் தனது ஃபோன் காதலியிடம் காதலை சொல்வதாக நினைத்து நிஜ காதலியிடமே காதலை சொல்லும் அந்த காட்சியும் அதில் தளபதி விஜயின் நடிப்பும் பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அடுத்ததாக தனி ஒருவன். பொதுவாக ஆக்ஷன் படங்களில் காதல் காட்சிகள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது என்பது எழுதப்படாத விதி. ஆனால் இந்த விதியை உடைத்த பெருமை தனி ஒருவனுக்கே சேரும். வசனமே இல்லாமல் தனது காதலை ஜெயம் ரவி புத்திசாலித்தனமாகவும் உணர்வு பூர்வமாகவும் வெளிப்படுத்தும் இந்த காட்சி எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத காதல் காட்சியாகும். அடுத்ததாக விண்ணை தாண்டி வருவாயா. மீண்டும் ஒரு கௌதம் மேனன் படம். காதல் திரைப்படங்களில் கல்ட் அந்தஸ்தை பெற திரைப்படங்களில் இதுவும் ஒன்று. கார்த்திக் தனது காதலை ஜெஸ்ஸியிடம் கூறும் காட்சியும் ஜெஸ்ஸி தனது காதலை கார்த்திக்கிடம் சொல்லும் காட்சியும் சரி, இரண்டுமே தமிழ் சினிமாவின் அற்புதமான காதல் காட்சிகளாகும். அடுத்ததாக ரெமோ. இந்த திரைப்படம் குறித்து பல்வேறு எதிர்மறையான விமர்சனங்கள் இருந்தாலும் முதல் முறை இந்த ப்ரொபோஸ் செய்யும் காட்சியை பார்க்கும்போது நாம் நிச்சயம் ரசித்திருப்போம். இப்போதும் இந்த காட்சி பார்க்க மிகவும் ரசிக்கக்கூடியதாகவே இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.